ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து அந்த போஸ்டர் ஓட்டுனது யாருங்கிறத அதிரடியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்மா வந்து சரி பார்வதி வசமாக சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க, சரி சிவராமா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ போய் வந்து செக் பண்ணு, அந்த போஸ்டர் ஒட்டினாங்கல்ல அதில் வந்து அந்த கடையோட வந்து செல் நம்பர் இருக்குது பாரு, அதை வச்சு நீ அவனை கண்டுபிடிச்சி இங்கே அழைச்சிட்டு வா, அழைச்சிட்டு வந்தேன்னா யார் என்ன பண்ணான்னு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து கடைக்கு போயிட்டு பார்த்தா அன்றைக்கி தேதியில் அந்த ஒரு போஸ்டர் மட்டும்தான் அடித்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து சிவராமனை வந்து பிடிச்சிட்டாப்புல, மரியாதை கிளம்பி வாங்கணும், அதெல்லாம் வர முடியாது அப்படின்னோடனே நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லி வண்டியில் போட்டு அவரை வந்து சிவராமன் வந்து கரெக்டாக ரகுராம் முன்னாடி வந்து அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டின வேகத்துக்கு ரகுராம் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் குடும்பத்தை மான மரியாதை எல்லாத்தையும் வந்து கெடுக்கிறதுக்காக நீ இதை பண்ணியிருக்க அப்படின்னு தெரியும், ஆனால் நீ இதை வந்து தனியாக பண்ணலைங்கிறதுனால தான் உன்னை வந்து அடிக்காமல் வந்து மரியாதையாக மிரட்டி கேட்குறேன், மரியாதையாக சொல்லு அப்படின்னோடனே இந்த ஊரில் இருக்கிற யார் பண்ணது அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கய்யா, நான் போய் வந்து உங்கள் குடும்பத்துக்கு எதிராக பண்ணுவேன்னா அதெல்லாம் வந்து வெளியாள் யாரும் பண்ணலையா அப்படின்னோடனே, புரியல எனக்கு, வெளியாள் பண்ணலைன்னா யாருன்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னோடனே, இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து கேட்டுக்கிட்டேன்னா தான் ஏன் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து ஒட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே சிவராமனுக்கு வந்து செம கோவம் வந்துருச்சு. கோவம் வந்ததும் இல்லாமல் வந்து கரெக்டாக வந்து சட்டையை பிடிச்சி அவரை வந்து அடிக்கலான்ட்டு போகிறப்ப, ஐயா மரியாதையாக உண்மையை சொல்லிடுறேன் ஐயா, தயவு செஞ்சு அடிச்சிடாதீங்க அப்படின்னோடனே, இந்த இந்த பார்வதி தான் வந்து போஸ்டர் ஓட்டுறதுக்கு வந்து காசு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோடனே மொத்த குடும்பமும் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன பார்வதி இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சிவராமன் வந்து கேட்டோன்னே, ஆமாம் நான் தான் பண்ணேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க அப்படின்னோடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, என்ன ப பார்வதி நீ வந்து இப்படிலாம் வந்து முடிவு எடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் ஒன்றும் போஸ்டரில் அடித்தது ஒன்றும் தப்பாக எதுவும் பேசலையே, சீனுவும் சாருவும் ரெண்டு பேரும் வந்து ஒரே வீட்டில் தங்கியிருக்காங்க, நிச்சயமாயிருக்கு, அதை வந்து அதனால தான் வந்து போஸ்டர் அடித்து ஒட்டினேன். இப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து கடைசி நேரத்தில் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, இனிமேல் யாருக்கு வந்து சீனுக்கு வந்து மாப்பிள்ளையாக இருப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கள் முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா ஏமா இப்படி வந்து தப்பு தப்பாலாம் நீ வந்து புரிஞ்சுக்கிற, அவர் வந்து ரகுராம் எதுக்காக வந்து முடிவு எடுத்தார் இப்படி, சீனுவும் சரி மாயா ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க மனப்பூர்வமாக, அதனால் அவங்கள சேர்த்து வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இவர் இப்படி செஞ்சார், அதை போய் நீ வந்து தப்பாக பேசலாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் பேச மாட்டீங்க, நீங்கள் நல்லா பேசுவீங்க, ஏன்னா உங்கள் தங்கச்சி பொண்ணோட வாழ்க்கை வந்து நல்லபடியாக வந்து செட்டில் ஆகுது இல்லை, சீனு விரும்பினபடியாக அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருங்க, ஆனால் என்னோட சொந்தக்காரங்களுக்கு மட்டும் சாருக்கு மட்டும் வந்து வாழ்க்கைக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது, நீங்கள் வந்து உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை மட்டும் பார்த்தா போருமா, அதே மாதிரி தான் எனக்கு சாரு, உங்களுக்கு எப்படி மாயா முக்கியமோ எனக்கு வந்து சாரு தான் முக்கியம், மற்றபடி வேறு என்ன, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், பதில் பேசுங்க ரகுராம் கிட்ட வந்து அதிரடியாக வந்து பார்வதி வந்து பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து செம கோவத்தில் சிவராமன் வந்து ஓடி வராங்க, அதை தடுக்கிறாங்க. அதோட.